Director AbinHariharan இயக்கத்தில் ஆதித்யா மகாதேவ், Gouri கிஷன், AnjuKurian மற்றும் முனிஷ்காந்த் நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் OTHERS. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். MalaiMurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
சென்னையில் உள்ள பிரபல கருத்தரிப்பு மையங்களில் பிறந்த குழந்தைகளின் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ ஆய்வில்.
OTHERS இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட துவக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு சாலை விபத்து. அந்த சாலை விபத்தில் மரணிக்கக்கூடிய மூன்று பெண்கள். இந்த மூன்று பெண்கள் யார் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய விசாரணை, அந்த விசாரணையில் வெளிவரக்கூடிய திடுக்கிடும் உண்மைகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையான ஃபர்டிலிட்டி சென்டர், செயற்கை கருத்தரிப்பு மையத்தில் நடக்கக்கூடிய ஒரு மரபணு ஒரு ஸ்கேம் கூட சொல்லலாம். அதாவது ஃபர்டிலிட்டி சென்டரில் டெஸ்ட் டியூப்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குரோமோசோம்கள் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு ஸ்டெராய்டை செலுத்தக்கூடிய ஒரு சைக்கோ அண்ட் கேங். இந்த சைக்கோ அண்ட் கேங் யார், எதுக்கு இவங்க ஃபர்டிலிட்டி சென்டரை குறி வைக்கிறாங்க, எதுக்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளோட பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குரோமோசோம்களை மாற்றி அமைக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கமும், இறந்து போன மூன்று பெண்களும் யார், அவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்குது, அவங்க எதுக்கு இந்த ஆக்சிடென்ட்ல இருக்கணும், இந்த சைக்கோ கேங்குக்கும் இந்த பெண்களுக்குமான என்ன வித்தியாசம் இருக்குது, இவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு emotional crime investigation psycho thriller தான் இந்த படத்தோட ஒன்லைன். OTHERS ன்னு சொல்லிட்டு இந்த படத்தோட, அதாவது சைக்கோ Thriller இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னாலே படத்தோட ஓப்பனிங்லேருந்தே கதை ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ இந்த படத்தோட கதை கூட ஓப்பனிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்தே ஒரு மீன்வாடி வண்டியிலேருந்து இந்த கதை ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு பார்க்குறப்போ ஒரு இம்மேச்சூரான மேக்கிங்காக தான் இருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் இவ்வளோ சின்னமாக முடிச்சிட்டாங்களா, அதாவது பாஸ் எவ்வளோ சீப்பான பிளான ஒரு சின்ன சீப் வச்சு முடிச்சிட்டேன்ற மாதிரி இவ்வளோ பெரிய படத்தோட துவக்கம் இத்தினூண்டு கல்லுல இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாக தான் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் கொஞ்சம் இம்மெச்சூராக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல முதல் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நமக்கு இம்மெச்சூராக தான் தெரியும். காரணம் என்ன, அதுல இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸாக இருக்கட்டும், முனிஷ்காந்த் வந்து ஒரு இடத்துல விசாரிச்சுட்டு இருப்பார், அவர் கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை அவ்வளோ நேரம் கவனிச்சிருக்க மாட்டார். அதுக்கப்புறமா வரக்கூடிய உயர் அதிகாரியான நம்ம ஆதித்யா மகாதேவ் வந்ததுக்கப்புறமா அங்கே கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து என்னப்பா இதுக்கு அவர் தான் அந்த அதுக்காக தான் அந்த ரோலில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. முதல்ல இருபது நிமிஷம் நமக்கு என்ன ஃபீல் கொடுத்தாங்கன்னா, மூணு பெண்கள் இறந்துட்டாங்க, அவங்களோட கண்டினியூஸை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறீங்க. இதுக்கு நடுவில் Gouri கிஷன் வராங்க, அதுக்கப்புறம் AnjuKurian வராங்க, இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ரொமான்ஸ், அஞ்சு குரியனோட அந்த பவர்ஃபுல் போலீஸ் காப் ரோலு, அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டு முதல் இருபது நிமிஷம் இருக்கா, யூஸ்வலான ஒரு படம் தான்பா அப்படின்னா இருபது நிமிஷம்க்கு அப்புறமா தான் படமே ஓப்பன் ஆகுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மூணு பேருக்குள்ள இறந்து போன மூணு பெண்களுக்குள்ளே ஒரு ஒத்துமை இருக்குன்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் ஒரு ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுவார். அந்த அந்த ஒரு இடத்துல தான் படம் வந்து கர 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 கரன்னு ஓட ஆரம்பிக்குது. கரெக்டாக இன்டர்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடான ஒரு பிளேஸில் ஒரு இன்டர்மிஷன். அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப் பார்த்ததுக்கப்புறமா தான் ஏழை ஃபஸ்ட் ஹாப்பை கட் பண்ணி டெலீட் பண்ணிருங்கடா. அதான் மூணு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மூணு பொண்ணு செத்து போச்சு, அந்த மூணு பொண்ணோட மூணு பொண்ணுக்குமான வித்யா அதை ஒத்துமை இதுதான் அப்படிங்கிறதோட அந்த படத்தை கட் பண்ணிருங்க, செகண்ட் ஹாஃபை தூக்கி படத்தில் போட்டுருங்கன்ற மாதிரி செகண்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய நரேஷனும் செகண்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய விறுவிறுப்பும் இருக்குல்ல, அது இந்த படத்தை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போகுது. ஏன்டா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போட்டு இப்படி ஜவ்வா இழுக்கிறீங்க, என்னத்தை தான் சொல்ல வரீங்க, இதுக்கு நடுவில் இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படின்னா அதே நேரம் ஃபர்டிலிட்டி வருது. ஒரு பக்கம் இந்த மூணு பெண்கள் இறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அந்த கொலை பண்ணது யாரு, அதில் இருந்த அந்த விக்டிம்ஸ் யாரு, யார் அக்யூஸ்டுன்னு தேடுற அதே நேரம் இங்கே ஃபர்டிலிட்டியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ரெண்டு ஈவனாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமிச்சிருந்தா கூட பரவாயில்ல. இது ரொம்ப நேரம் காட்டுவாங்க, திடீர்னு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அதாவது ஹாஸ்பிட்டல் அஞ்சு நிமிஷம் இருக்கும், அதுக்கப்புறம் திரும்ப அந்த இடம் வந்துடும், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் சீன் ரொம்ப நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் இதுவும் ரொம்ப நேரம் இருக்குன்றப்ப என்னடா பேரலே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கப்போ தான் இன்டர்மிஷனுக்கு அப்புறமா தான்டா உனக்கு வச்சிருக்கேன்னு சொல்லி AbinHariharan நம்மளுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. செகண்ட் ஹாஃபில் மெடிக்கல்னால நடக்கக்கூடிய இந்த கொலையா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு எங்கே இதுக்கு இதுக்கு எப்படா நம்ம முடிச்சு போடுறதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அதை பாசிபிளான லாஜிக்கோட முடிச்சு போட்டு இந்த படத்துக்குள்ள நான் அப்படியே எடுத்துகிட்டு போறார் இல்லையா, அதுதான் செகண்ட் ஹாஃபில் இவர் கொடுத்த வெற்றி அப்படின்னு நான் பார்க்குறேன். படம் ரொம்ப விறுவிறு விறுவிறுன்னு போகுது. ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராலோ ஒரு சைக்கோ த்ரில்லராலோ டக்குன்னு கண்டுபிடிக்கிற அந்த ஒரு நகர்வு இருக்குல்ல, லெவன் படமாக இருக்கட்டும், ராட்சசனாக இருக்கட்டும், நம்ம சைக்கோ படமாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச காரணம் அடுத்தடுத்து சின்ன சின்ன லூப் வச்சு லூப் வச்சு கண்டுபிடிக்கிறப்போ நமக்கே இருக்கும், அங்கே வந்தான்ல இங்கே வந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விறுவிறுப்பு தான் அந்த படத்தை நம்மளுக்கு உட்கார வைக்க அடுத்தடுத்து கொண்டு போகும். அதை செகண்ட் ஹாஃப் தான் எடுத்துகிட்டு போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கனெக்ஷனோட செகண்ட் ஹாஃப் தான் எடுத்துகிட்டு போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் பிரேக், அதாவது இன்டர்மிஷனுங்கிறது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இன்டர்மிஷன், அது யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் செகண்ட் ஹாஃப் எல்லாம் கொடுக்கக்கூடிய விறுவிறுப்புகள்லாம் படம் வந்துருச்சுடா, இதுதான்டா Thriller அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட். அதுவும் Gouri கிருஷ்ணனோட ஒரு சேசிங் சீன் இருக்கும், ஸ்பாய்லர் கிடையாது, ஒரு சேசிங் சீன் சீன் இருக்கும். அந்த சேசிங் சீனை வந்து நம்ம மகாதேவ் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பக்கம் அந்த வாக்கி டாக்கி மூலமாகவே வந்து அவங்கள கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக அவங்கள ஒரு இடத்துல போய் லாக் பண்ணி அந்த இடத்துல வச்சு அவங்கள சேஸ் பண்ணிட்டு வந்து அந்த வில்லன்ஸை லாக் பண்ணுற ஒரு விதம்லாம் பார்க்குறப்ப வா வா ஒரு சாமி படம் பார்க்குறப்ப ஒரு ஹரி படம் பார்க்குற மாதிரி ஒரு ராட்சசன் பார்த்த மாதிரி அந்த விறுவிறுப்புலையும் அந்த ஒரு இதுலையும் சொல்கிற அந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்து கிம்முன்னு நிற்க வச்ச ஒரு ஒரு படமாக தான் அது இருந்தது. அப்படியாப்பட்ட சீனும் அப்படியாப்பட்ட சீக்வலும் தான் பா அதாவது செகண்ட் ஹாஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப அந்த எல்லாருக்கும் ஒரு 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 சைக்கோவும் ஏன் ஒரு ஒரு விஷயத்தை இப்படி பண்ணுறோங்கிறதுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் அந்த மரபணு மாற்றம், அதாவது குரோமோசோம்களை மாற்றி அமைக்கிறதுக்கான காரணம் என்ன, அவங்க எதுக்கு இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களோட பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வில்லன் சைடில் இருக்கக்கூடிய நியாயம்னு பேசக்கூடிய ஒரு விஷயத்தை உள்ள வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா நகர்ற விதங்கள் தான் இந்த படத்தை நம்மளுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்துக்கு எடுத்துட்டு போகுது. ஏன்னா இவ்வளோ நேரம் கொண்டு வந்த கதை ஒன்று, இந்த விஷயத்தை ஏன் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறப்போ அவர் பக்கம் சொல்கிற கதை ஒன்று, அந்த கதைக்கு பாசிட்டிவாக இந்த படத்தை எடுத்து கடைசியாக வந்து அதை வேற மாதிரி ஒரு என்கவுண்டர்லையோ ஒரு கொலை பண்ணுறதுலையோ முடிச்சுட்டா இங்கே வந்து அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் OTHERS படத்தை எந்த தேட்டர்லையும் போடக்கூடாதுன்னு பயங்கர பிரச்சனை வரும். அப்படியாப்பட்ட ஒரு கிரிட்டிக்கலான கண்டென்ட் தான் அது. ஆனால் அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி கிளைமேக்ஸை கொடுத்த விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து அபின் ஹரிஹரனோட மெச்சூர்ட் அப்படின்னு நான் பார்க்குறேன். சொல்லப்போனால் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னு கூட நான் பார்க்குறேன். இதெல்லாம் இந்த படம் நகர்ந்த விதம், இந்த படம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துக்கு இன்னும் மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி. எந்த இடங்கள்லையுமே நமக்கு ஓவராக ஷேக்கிங் ஃப்ரேம்ஸ் தெரியாது, வேணுங்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு க்ளோஸ் வச்சது, வேணுங்கிற இடத்துல வைடு வச்சது எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஒரு இடத்துல டீட்டெயிலிங் சொல்லக்கூடிய ஃப்ரேம்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் படத்தில் மிக முக்கியமான விஷயம், எந்த இடங்களுமே ஸ்லோமோ வைக்கல. ரொம்ப நன்றி AbinHariharan. ஏன்னா ஸ்லோமோ வைக்காமல் ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல படம் கொடுத்ததுக்கு, அதாவது நல்ல ஒரு ஃபீல் கொடுத்ததுக்கு நன்றி. ஏன்னா இப்போ போன வாரம்லாம் ஒரு படம் பார்த்தோம், ஸ்லோமோ கட் பண்ணால் படமே வெறும் முப்பத்தெட்டு நிமிஷம் தான் இருக்கும். ஸ்லோமோ போட்டு படம் ரெண்டு மணி நேரம்லாம் ஆக்கினாங்க. அப்படி ஒரு விஷயம் இல்லாமல் ஸ்லோமோ போடாமல் என் படத்தில் கதை தான் ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்ததெல்லாம் பாராட்டக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லணும். இரண்டாவது Ghibran அண்ணன் வந்து நார்மலாகவே பயங்கரமாக போடுவார். அதுவும் வந்து த்ரில்லரு இன்வெஸ்டிகேஷன்லாம் அண்ணன் வந்து வேறு லெவலில் போடுவாருங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். Ghibran ஓட இசை இன்னும் நம்மளை டைட்டாக எடுத்துகிட்டு போய் படத்தோட ஃபீலுக்குள்ளே கொண்டுட்டு போயிடுது. எட்ஜ் ஆஃப் the சீட்டும் கொண்டுட்டு வந்துடுது அவரோட இசை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப அதே நேரம் இந்த படத்தில் சில ஃப்ளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லீனியர் நான் லீனியர் அப்படிங்கிற கதைகள் தான் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படம் ஆல்ரெடி ஒரு பக்கம் வந்து இங்கே மெடிக்கல் ஸ்கேமு, இன்னொரு பக்கம் இதை விசாரிக்கக்கூடியன்ற ரெண்டு ட்ராக்ல ஓடிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் இது இர- இரண்டும் ஒன்றிணைற மாதிரியான ஒரு பாத்து வர்றப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. என்னடா சம்மந்தமே இல்லாத ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் அதுக்குள்ளே நம்மளால் டக்குன்னு கனெக்ட் ஆக முடியல, அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே கனெக்ட் ஆக முடியல. ஒன்று அதை வாய்ஸ் ஓவரில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ படங்கள் ஜஸ்ட் வாய்ஸ் ஓவர் இல்லைனா நரேஷனில் கொண்டுட்டு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு வாய்ஸ் ஓவரில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய மர்டர்ஸ், அடுத்து இவங்கள தான் கொல்ல போகிறாங்க, இவங்கள தான் கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு மர்டர்ஸ். இது மட்டும் இல்லாமல் ஒரு சைக்கோ, ஒரு கொலைகாரன் இப்படிலாம் கொலை பண்ணுவான் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே, அதாவது இப்படிலாம் கொலை பண்ணுவாங்கிற நம்ம யாராலுமே ப்ரெடிக்டே பண்ண முடியாது. ஆனால் இந்த கொலைகாரன் எல்லாருமே ஈஸியாக கொலை பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ்ல ஆரம்பிச்சு செக்யூரிட்டியில் ஆரம்பிச்சு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஈஸியாக கொல்றான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ வில்லனுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் ஏற்றிருக்கலாம், ஆர்எல்ஸ் அவன் கொலை பண்ணுற விதங்களை மாற்றிருக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு அது கொஞ்சம் ஃப்ளாவாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் நம்மளுக்கு டீட்டெயிலிங் தேவைப்படுது. செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கைதியை கொலை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இவர் எங்கே உதவி எங்கே பண்ணுறாரு வேலை, அதுக்கான வேலைகள் எங்கே நடக்குதுன்ற மாதிரி டீட்டெயிலிங் தேவைப்படுது. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள். அதே நேரம் இந்த OTHERS அப்படிங்கிற ஒரு டைட்டில் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்கன்றதை அழுத்தமாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இன்னும் கொஞ்சம் ஒரு அழுத்தமாக சொல்லியிருக்கலாம். கிளைமேக்ஸில் வேறு விதமான முடிவுகளை கொண்டாந்துருக்கலாம். கிளைமேக்ஸில் அதுக்கப்புறமா அவர் என்ன ஆனார், அதுக்கான முடிவு எங்கே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுக்காத இந்த பட படம் வந்து முடிஞ்சதுக்கான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கல. ஒரு இன்வெஸ்டிகேஷன் Thriller பார்த்ததுக்கான ஃபீலிங்கை கொடுக்குதே தவிர அதர்வைஸ் வந்து Gouri கிஷன் என்ன மாதிரியான எண்டு, அதுக்கப்புறமா ஹீரோக்கு என்ன மாதிரியான எண்டு, அந்த படத்தோட வில்லனுக்கு என்ன மாதிரியான எண்டு, அதுக்கப்புறமா அது என்ன கொண்டுட்டு வந்தாங்க, எப்படி ஜஸ்டிஸ் டினைட் ஆகுதா என்னன்றதே நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்றது இந்த படத்துக்கு சின்ன ஃப்ளாவாக அமைஞ்சிருக்கு. அதர்வைஸ் ஒரு நல்ல விறுவிறுப்பான இன்வெஸ்டிகேஷன் Thriller பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே OTHERS படத்துக்கு போங்க. ஒருவேளை நீங்கள் OTHERS படம் பார்த்துட்டீங்க இந்த ரிவ்யூ பார்க்குறப்ப அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் எப்படியாப்பட்ட ஃபீல் கொடுத்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம MalaiMurasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.